வாழ்வாளிப்போம். வாழ்க்கையில நீங்க வெல்லணும்னா மனம் உங்களை ஆளக்கூடாது, நீங்க மனதை ஆளணும். மகான்களை தான். ஏன் மகான்கள்? மனதை வென்றவர்கள். மகான் மனதை வென்றவர். மனம் அவங்களுக்கு அடிமைப்பட்டிருக்கும். ஏவலாளியா காவலாளியா அவங்க சொன்னதெல்லாம் அது கேட்கும். ஆனா நிறைய பேருக்கு மனம் அவங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்துக்கு பதறிட்டு இருப்பாங்க, பயந்துட்டு இருப்பாங்க. ஐயோ ஐயோ என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் யோசிங்க. உதாரணத்துக்கு கடன் வாங்கிட்டான், வேற வழி இல்லை, தெரியாம வாங்கிட்டான். அவனும் பணம் கொடுத்தான், இவனும் செலவு பண்ணிட்டான். அந்த குறிப்பிட்ட டியூரேஷன்ல ரீபே பண்ண முடியல, அவன் கொஞ்சம் தாத்தான் வட்டி கொடுத்தான். அக்ரிமெண்ட்லாம் ஒண்ணும் கிடையாது, எழுத்து குத்தே இல்லை, இவன் செக்கும் கொடுக்கல, ஒண்ணும் கொடுக்கல. பட் அவனுக்கு தைரியம் இருக்கு, மிரட்டி வாங்கிடலாம். எந்த டாக்குமெண்டேஷன் கிடையாது. ஆனா கேட்டது கொடுத்தான். இவனும் பெரிய பணம் வாங்கி செலவு பண்ணிட்டான், வரும்னு எதிர்பார்த்தான், அது லாஸ்ட்ல ஆயிடுச்சு. இப்ப அந்த டேட் வரும், நாளைக்கு அவன் ஆள் அனுப்புவான். நாளைக்கு சொல்றது இன்னைக்கே போன் பண்ணிட்டான், தம்பி ஞாபகம் இருந்தா நாளைக்கு செட்டில்மெண்ட் நான் ஆள் அனுப்புறேன் கொடுத்து விட்டுருங்கன்னு சொல்லிட்டு வச்சுட்டான். ஏன்னா வச்சுக்கிட்டே தான் நம்ம ஏதாவது கேட்போம், ஏதாவது பேசுவோம்னா அவன் முன்னாடியே உஷாராயிட்டான், சொல்லிட்டு கேட்பான். இவனுக்கு கடன் தரதான். ஏன்னா இவன் கடன் வாங்கினதை பொண்டாட்டிட்டு சொல்லல, வீட்டுல அப்பா அம்மா தெரியாது. ஒரு பொய் பண்ணும்போது என்ன ஆகும்னா எங்க எங்கெல்லாமும் எடுத்து கொண்டு வரும். நான் என்ன சொல்றேன்னா, அப்பா அம்மாட்ட இருக்கும்போது இருந்த வாழ்க்கை வேற, அவங்க எல்லாத்துக்கும் நம்மளை தாக்கு கொடுப்பாங்க. திருமணம் ஆயிடுச்சுன்னா ஆணானாலும் பெண்ணானாலும் ஆணா இருந்தா தன் பொண்டாட்டி முழுக்க நம்புங்க, உள்ளத சொல்லுங்க, உனக்கு நடந்ததுன்னு சொல்லுங்க. ஒண்ணும் அங்க ஒண்ணும் குடிமொழி போறதில்லை. இவள்கிட்ட போய் இதெல்லாம் சொல்றதா நினைக்காதீங்க. அவதான் கொஞ்சம் நிப்பா, கண்ணகி மாதிரி மதுரையே எரிப்பான். சில நேரம் உங்களுக்குள்ள முன்ன பின்ன சண்டை வரலாம், கோபம் வரலாம். அது ஒரு பாசத்துல ஒரு பற்றுமை. நம்ம ஆளு கையை விட்டு போயிடக்கூடாது, நம்ம ஆளுக்கு அசிங்கம் வந்துடக்கூடாது, இது நம்ம குடும்பங்களான்னு அவன் நினைக்கலாம். இது நீங்க நம்பணும். அப்பதான் அந்த ஃபேமிலி லைஃப் எப்படி இருக்கும்னா சந்தோஷமா இருக்கும். 25% தான் நீங்க, 75% உங்க மனைவி தான். நல்ல ஞாபகம் வச்சுங்க. ஏன் 75%னா அந்த 25 வந்து உங்க அம்மாவுடைய பங்கு அவங்க எடுத்துக்கிறாங்க. அவங்களுடைய குணம் 50 விழுக்காடு, உங்களுடைய குணம் 50 விழுக்காடு, உங்க குணம் 50 விழுக்காடுல 25 விழுக்காடு உங்க அம்மாவை சார்ந்ததாக இருக்கும். எங்க அம்மா என்ன மாதிரியே எனக்கு உணவு எல்லாம் பண்ணி தருவா தெரியுமா?
என் முகத்தை பார்த்துட்டே திட்டப்பா, இன்னைக்கு இந்த இது செய்யலாமாடா அது செய்யலாமாடாம்பா. என் டேஸ்டுக்கு பண்ணி தருவான். கேட்ட மறுபேச்சு கிடையாது. எங்க அம்மா போல வராது. அப்படியே வாழ்ந்திருப்பான், எப்படி இருப்பாங்க. இப்ப அந்த இடத்த அவ பிடிக்கணும். சாதாரண விஷயமா? இவன் வாயை திறந்து அம்மான்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சிலவங்க சபதம் எடுப்பாங்க. என் அம்மா அம்மான்னு சொல்ல இருவனா பாத்துக்கிறேன், சண்டை போடக்கூடாது. அவன் கேட்கறதுக்கு முன்னாடி அவன் புளிப்பணியாரம் தீங்கணும், வெள்ளிக்கிழமைன்னு எங்க அம்மா காலையில புளிப்பணியாரம் பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டு படுக்கையில கிடைக்கும் போது அவன் என்ன பண்ணிடுவான்? நிறைய பொண்டாட்டி பாத்தீங்கன்னா புத்தன் தூக்கத்தை மூஞ்சி பார்த்துட்டு இவன் கொரட்டை விட்டு தூங்குறானோ, ஆண் தூக்குறானோ, தன்னை மறந்து தூக்குறானோ, கனவுல மயங்கி தூக்குறான், என்ன தூக்கம் தூங்கினாலும் அவன் முழிச்சு என்ன பண்ணுவான், பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்சர்வேஷன். அந்த மாதிரி பழக்கம் உள்ளவங்களுக்கு உங்ககிட்ட இருந்து குடும்பம் பார்ப்பாங்க. என்ன ஒரு சாதாரண இல்ல. லைஃப்ங்கிறது சும்மா சேர்ந்து வாழ்ந்தோம்னு நினைச்சிட்டீங்களா? உங்களை விட அவளுக்கு என்ன இருக்கணும், அதிகமா பவர் இருந்தாதான் உங்க கூட குப்பை கொட்டுவாங்க. பவர் ஆற்றல் குறைவுன்னா ரெண்டும் ஓடிடும். ஏன்னா உங்க ஃபேமிலி லைஃப வந்து ஃபேமிலி லைஃப் பண்றது உங்க அம்மா சாயில இருந்து உங்களை மீட்டு எடுக்கணும். இல்ல அம்மாவோட இருங்க, அதை ஒரு இழப்பாக நினைக்க விடாம காப்பாத்திட்டு வருவாங்க. இப்ப நல்லா பாருங்க, சின்ன வயசுல அம்மா தான் நம்மளுடைய நிக்கிறதெல்லாம் ஆம்பளைக்கு சொல்லுவேன், நிக்கல் தூக்கி போடுவாங்க, சட்டை போடுவாங்க, மணி போடுவாங்க. கல்யாணம் முடிஞ்ச உடனே பொண்டாட்டி கை வைக்கிறது, இவன் ஜட்டி நிக்கல் சட்டை பனியனை தான் தூங்குவான், துவைச்சு குடிப்பா. முடிஞ்சு போச்சா? அம்மா இடத்த புடிச்சாச்சு. அப்படி காலையில சட்டை கலட்டி போட்டாங்கன்னா டைட்டில் தொங்கிட்டு இருக்கும். மறுநாள் காலையில அயன் பண்ணி வச்சிருவா. காசு கொடுத்தாலும் செய்வாங்களா? நினைச்சு பாருங்க. அப்ப அந்த உணர்வு எங்க வருது? தன் குடும்பம், தன் கணவன், நம்ம வாழணும், அவ சந்தோஷமா இருக்கு நான் உணர்வு தான். இல்ல நிறைய இருக்கு, எல்லாம் ரீசெட்டப் மைண்ட் ரீட்ரிங் பண்ணாதான் இதெல்லாம் தெரியும். அப்போ உங்க மனசுல உள்ளது அவங்க உரியுறாங்க. சிலவங்களுக்கு அந்த மாதிரி ஆட்கள் இருக்கும், அதுல சில குழப்பமா இருக்கும், சில சிக்கல் இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு 5% உறிஞ்சிருவாங்க. ஏன்னா அந்த அவங்க தான் பார்ப்பாங்க, மத்தவங்க தூங்கிருக்கும். நீங்க தூங்கின பிறகு உங்க மூஞ்சியே கஞ்சிருந்தா அந்த முகத்துல வந்து சேஞ்சஸ் வரும் சில நேரம். நீ கனவுல சிரிப்பீங்களா, திட்டுறீங்களா, என்ன உணர்றீங்க, என்ன பண்றீங்க? அதனால பக்கத்துல பொண்டாட்டியை போட்டு போகும்போது என்ன பண்ணுங்க, போர்வை போட்டு சரி அதை விடுவோம். இல்ல இது நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, மைண்டு தான் மனைவியை குறைச்சு சொல்லல, மனோசக்தி மனைவிங்கிறது நல்ல ஞாபகம் வச்சுக்கோ. ஒரு பார்வையிலே காட்டுவாங்க, நீ என்ன தப்பு எல்லாம் பண்ணு, நீ சொல்லவே வேண்டாம், அப்படியே ரெக்கார்ட் அங்க இருக்கும். 5 வருஷம் கழிச்சு கேட்பேன். நான் அன்னைக்கே தெரிஞ்சுங்க, நீங்க ஏன் பயந்து பயந்து இந்த பக்கமா ஓடுறீங்க, எப்பவுமே அந்த ரூட்ல போற நீங்க போறான்னு நினைச்சேன். என்னைக்காவது வரும்ல பாத்துக்கலான்னு. இதான மேட்ரும்பா.
பிள்ளையாருக்கு தேங்காய் உடைச்ச மாதிரி ஒண்ணும் சொல்ல முடியாது இல்லையா? ஒரு ஃபேமிலி நடத்துறது சும்மா வீட்டு வேலைக்காரி அல்ல, சோறு பொங்கி போடுறது அல்ல. சைக்காலஜிக்கலி அவங்க வந்து டாமினேட் பண்ண. அது படிச்சவங்க தான் கிடையாது. அவங்க வந்து நம்ம குடும்பம், நம்ம வாழணும், நம்ம அப்பா அம்மா பேரை காப்பாத்தணும் அப்படிங்கிற ஒரு உணர்வுல இறங்கிட்டாங்கன்னா அது அந்த சைக்காலஜி அவங்களுக்கு வந்துடும். படிக்காத பெண்கள்லாம் நம்ம பாட்டிலாம் படிக்காதவங்க தான். அழகு குடும்பம் நடத்தலையா இல்லையா? குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்னா ஆம்பளை சம்பாதிக்கிறதுனால மட்டுமல்ல, சமயோசிதமாக மனைவி நடப்பதனால். அவ சமயோசிதமா இல்லைன்னா எந்த சம்பாதியும் பிடிக்காது. இல்ல, குடும்பம்னு வரும்போது அங்க வந்து மனைவிதான். அதான் ஆம்பளைக்கு வந்து 25%, இவனுக்கு 50 அவளுக்கு 50 தான். நார்மலா 50-50 தான். பட் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ 50-50 இல்ல, 25%. 50-50னா நீ செய்யற மாதிரி தானே அவன் செய்யணும். நீ அடுப்பங்கரைக்கே போக மாட்டேங்கிற, அவன் போகணும். ஈக்குவல் தானே. இப்ப அதானே பேசிட்டு இருக்காங்க, சிக்கல் அங்கதான் வருது. நீனும் படிச்சிருக்க, நீனும் மாஸ்டர் டிகிரி, நானும் மாஸ்டர் டிகிரி. நிறைய இப்ப என்ன பேசுறாங்கன்னா, மாப்பிள்ளைக்கு 40,000 சம்பளம், அவளுக்கு 75,000. எப்படி இருக்கும்? இந்த பட்டிமன்றங்கள்லாம் வந்து உட்கார்ந்து இருந்து பாடா படுத்துவீங்க. அவன் அவன் அவளுக்கு 75 வாங்கின உடனே அது ரெண்டும் போராட்டம், நிம்மதியே போச்சு. ஆனா பணம் வேணும் இல்லையா? அப்ப இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா 50-50 சொல்ல முடியாது. 50னா நீனா நானான்னு போட்டியில தான் இருக்கும். ரெண்டுல யாராவது ஒரு ஆள் ஒருத்தியா இருக்கும். பட் குடும்பத்தை பொறுத்த அளவுக்கு பெண் தான் ஒஸ்தியா இருக்கும். அவதான் குடும்பம், ஆண் ஒஸ்தியா இருக்கிறது. அப்படி நம்ம இருக்கிற மாதிரி இருந்தா கூட இறங்கிடணும். ஒரு படி கீழே இறங்கி நின்று தாயே நீ நடத்துமான்னு விட்டு பாருங்களேன். ஏன்னா பிள்ளைகள் எல்லாம் பராமரிக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. ஒரு மனைவி நினைச்சா ஒரு அப்பாவை வீணாக்கிடலாம். பையன்டையும் பொண்ணுட்டையும் குறை சொல்லி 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 ஊட்டினான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்டேஜ்ல அந்த பையனுக்கு மைண்ட்ல என்ன இருக்கும், அப்பான்னா விஷம் மாதிரி. அந்த பொண்ணுக்கு அப்பாவை பிடிக்கவே செய்யாது. அம்மா பண்ற வேலை குடிகாரனா கூட இருக்கட்டும், தப்பானவனா இருக்கட்டும், இந்த அம்மா நினைச்சதாவே அப்பாவை பேச வேண்டாம், அப்பா தாண்டா நமக்கு எல்லாம், அப்பா தாண்டா நமக்கு குல தெய்வம் தான் ஏன்னு இந்த அம்மா சொல்லி சொல்லி கொடுத்தாங்கன்னா அந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ அப்பாவுடைய தவறு தெரியவே செய்யாது. அவருக்கு பிடிக்குது பிடிக்கிறாரு, அவருக்கு வேண்டியது செய்யறாரு, அப்படி விட்டுருவாங்க. அத ஒரு கோர்ட்ல கொண்டு சார்ஜ் பண்ண மாதிரி மெமோ கொடுக்குறாங்களே, இதெல்லாம் இந்த பொண்டாட்டிங்க பண்ற வேலை. அவங்க பொண்டாட்டிங்க நம்ம எப்படி வச்சிருக்கணும்? புண்படாமல் வைத்திருக்க வேண்டும் இல்லையா?